Raktha Ganapathy Payirchi நிலையம் நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா மூலிகைகள் நிறைய வகைகள் இருக்குது. ஏன்னா அந்த காலத்தில் சித்தர்கள், மகான்கள், ஞானிகள், சில மந்திரவாதிகள் எல்லாமே கண்டுபிடிக்கப்பட்ட மூலிகைகள். அதில் வந்து பார்த்தோன்னா புல்லுருவின்னு வாங்க. இந்த புல்லுருவின்றது வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் புல்லுருவி புல்லுருவின்னு என்ன அப்படிப்பட்ட விஷயம். நம்ம நார்மலாக மூலிகை இருக்குது, ஆனால் புல்லுருவின்னு சொல்கிறீங்களேன்னுவாங்க. இப்போது ஒரு மரத்தில் வந்து பார்த்தோன்னா இப்போ நான் ஆல்ரெடி வெள்ளை இருக்க புல்லுருவி போட்டேன், அதில் பாருங்கள் சம்மதம் இல்லாமல் ஒரு மூலிகை வரும். ஒரு மரத்தில் ஒரு மூலிகை இருக்கும், அது சம்மதம் இல்லாமல் இன்னொரு மூலிகை வந்து பார்த்தோன்னா அதிலே வரும், ஒட்டி வரும். அதுதான் புல்லுருவின்வாங்க. அந்த புல்லுருவி வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம வேப்ப மர புல்லுருவின்னு சொல்லுவோம் இந்த மூலிகை. இந்த வேப்ப மர புல்லுருவி வந்து நம்ம முறைப்படி காப்பு கட்டணும். அந்த காப்பு கட்டுறது வந்து பார்த்தோன்னா ஒன்று அமாவாசை அல்லது பௌர்ணமி, இல்லைன்னா அவங்கவுங்க வந்து பார்த்தோன்னா பிரம்ம முகூர்த்தத்துலையும் எடுக்கலாம். அப்போ அந்த மூலிகை வந்து நம்ம முறைப்படி என்ன பண்ணோம், காப்பு கட்டணும். இப்போ அது காப்பு கட்டுறதுக்கு முன்னே நம்ம அதுக்கு முன்னே இந்த இடத்த வந்து சுத்தி பண்ணிடணும். சுத்தி பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு தண்ணீரை நம்ம தெளிச்சிடணும். எப்போவுமே தண்ணி வந்து வந்த உடனே இந்த மரத்துக்கு வந்து நம்ம தெளிச்சிடணும். மந்திரங்களை சொல்லி தெளிச்சு விட்டுடணும். தெளிச்சு விட்டு நம்ம இதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் போட்டு விட்டுடணும். மஞ்சள் குங்கெல்லாம் போட்டுட்டு அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா இதை போட்டு முடிச்சுட்டு நம்ம இப்போ வந்து க கங்கணம் கங்கணம் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து இது பண்ணணும். கங்கணம் கட்டுறது வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து ஒரு சாப நிவர்த்தி மந்திரம் சொல்லி தான் நம்ம இது கங்கணம் கட்டணும். இதுக்கு வந்து பார்த்தோன்னா கொம்பு மஞ்சள். இந்த கொம்பு மஞ்சள் வந்து பார்த்தோன்னா இதை வந்து நான் கா காட்டுற மாதிரி இது மாதிரி கட்டிக்கணும். கட்டிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா சாப நிவர்த்தி மந்திரம், அதுக்கு முன்ன வந்து நம்ம கணபதி மந்திரம், குலதெய்வ மந்திரம் இந்த மாதிரி சொல்லணும். அப்போ சாப நிவர்த்தி மந்திரம் வந்து நம்ம வந்து சொல்லிட்டு ஓ மொழி மகாமொழி சர்வமொழி மந்திரமொழி உன் உயிர் உடலில் நிற்க சுவாகான்னு இப்படி நம்ம கையை தொட்டு சொல்லிடணும். அடுத்து வந்து பார்த்தோன்னா பரமசிவன் சாபம் நசிமச்சி, பார்வதி சாபம் நசிமச்சி, தேவ தேவதைகள் சாபம் நசிமச்சி, ரிஷிகள் சித்தர்கள் மகான்கள் சாபம் நசிமச்சி இந்த மாதிரி சொல்லிட்டு ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய இந்த மாதிரி சொல்லி ஓம் கணபதியே நம்ம ஓம் காளிக தேவியே நம்மன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோன்னா இதை வந்து நம்ம மூணு முடிச்சு போடணும். இந்த மூணு முடிச்சு போட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த க இது முடிச்சிக்கும் இந்த கொம்புக்கும் வந்து நம்ம இது பண்ணி விட்டுணும். போட்டு நம்ம ம க அதுக்கு வந்து பார்த்தோன்னா அடுத்து வந்து எலுமிச்சை மரம் பலி எப்போவுமே வந்து ஒரு கனி கொடுக்கணும். கனி கொடுத்துட்டு நம்ம அடுத்து என்ன பண்ணுறோன்னா பூ போட்டு விட்டு நம்ம மனசார வேண்டிட்டு இந்த மூலிகை நம்ம எடுக்க போகிறோம், இந்த மூலிகை நம்ம மக்களுக்கு நல்லது நடக்கணும்னு சொல்லி மனசார இந்த மூலிகை வேண்டிட்டு நம்ம அடுத்து வந்து பார்த்தோன்னா இந்த வேப்ப மர புல்லுருவியை நம்ம எடுக்க போகிறோம். அந்த ஸ்டூல் எடு சாமி, நிறுத்திக்க, கட் பண்ணிக்கோ, அப்படியே ஒரு ஆளை வச்சு உடச்சிக்க. இந்த மூலிகை வந்து நம்ம வந்து கத்தியில் ப ஒடிக்கக்கூடாது, கையில் தான் ஒடிக்கணும், இல்லை கல்லில் நசுக்கணும். அவர் பாருங்க ஐயாறார் பாருங்க, அதுதான் வந்து வேப்ப மர புல்லுருவின்னு வாங்கும். அந்த வேப்ப மர புல்லுருவி வந்து நம்ம வந்து அதை முறைப்படி இப்போ நம்ம காப்பு கட்டிட்டோம். இந்த நாளில் வந்து நம்ம அந்த டைமில் இதை வந்து நம்ம எடுக்க போகிறோம். அது அதை வந்து மெதுவாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி எடுத்துக்கலாம், இல்லை கிளைய கூட உடச்சி எடுத்துக்கலாம். உடச்சி கூட எடுக்கு, துண்டு துண்டாக உடைங்க, அப்படியே எல்லாத்தையும் உடச்சிக்கோ. இது வந்து பார்த்தோன்னா இதுதான் புல்லுருவின்னு வாங்க. இந்த புல்லுருவி வந்து பார்த்தோன்னா நம்ம அந்தானிக்கு ஒரு கிலோ இருக்குது பாருங்கள், உடச்சிங்க. இதுதான் வந்து வேப்ப மர புல்லுருவின்னு வாங்க. இந்த வேப்ப மர புல்லுருவியை வந்து இந்த மாதிரி காப்ப ஆ போதும் இறங்கிங்க. இப்போ இதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். எடுத்து இதை வந்து நம்ம என்னென்ன பண்ணணும், இப்போ வந்து பார்த்தோன்னா இதுதான் வேப்ப மர புல்லுருவி. இது பாருங்கள், சம்மதமே இல்லாமல் வேப்ப இலை எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குது பாருங்கள். இந்த இலை பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். அதை தான் இதை தான் புல்லுருவின்னு வாங்க. இப்போது இந்த புல்லுருவியை நம்ம காப்பு கட்டி எடுத்துட்டோம். இதை என்ன பயன்படுத்துறது, இப்போ இது எதுக்காக பயன்படுத்துறது? இதில் வந்து பார்த்தோன்னா முதல்ல வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த மூலிகை வச்சு நம்ம என்ன பண்ணுறது, இப்போ வந்து இந்த வேப்ப மர புல்லுருவியில் வந்து மை செய்கிறது எப்படி? இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இதை வந்து பச்சை கற்பூரம் போட்டு ஒரு மண் சட்டியில் வந்து நம்ம எரிச்சிக்கணும். எரித்து இதை வந்து இது கூட வந்து பார்த்தோன்னா நம்ம ஜவ்வாது, புனுகு, கோரோசனை இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம்னா போட்டு மையாக அரைக்கணும். மையை அரைச்சி இதை வந்து பார்த்தோன்னா சகல தேவதைகள், ஏன்னா வேப்ப மரத்துக்கு வந்து பார்த்தோன்னா பெண் தெய்வங்கள் எல்லாமே இயற்கையாகவே வசியாவாங்க. அதே புல்லுருவிக்கு வந்து பார்த்தோன்னா எப்படியாப்பட்ட மற்ற தெய்வங்கள் தேவதைகளும் வசியாவாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு பெரிய சக்தி இருக்குது. இந்த மையை யார் வச்சுட்டு நெத்தியில் வச்சு மந்திரம் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இப்போ காளியை கிட்ட, வராகியை கிட்டோம், இல்லை வேறு எந்த தெய்வத்தை கிட்ட, பெண் தெய்வம் அத்தனை தெய்வங்களுங்க இந்த ஒரு மூலிகை இருந்தால் போதுங்க. இந்த நெத்தியில் வச்சுட்டு மந்திரம் சொல்லி வந்தாங்கன்னா நிச்சயமாக அது உடனே அந்த தெய்வம் வந்து இவங்களுக்கு தரிசனம் கிடைக்கும். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி வீட்டில் வந்து இப்போ ஒவ்வொருத்தருக்கு வந்து தெய்வ அருள் இல்லை இந்த மாதிரி இருக்கிறவங்களும் அவங்களும் பாருங்க, வீட்டு பெண்களுக்கு வந்து பார்த்தோன்னா இதை வந்து நெத்தியில் வச்சிங்கன்னா நிச்சயம் நம்மக்கிட்ட எப்பவும் நம்ம இறை அருள் இருக்குது, தெய்வ சக்தி இருக்குன்னு நம்ம உணரலாம். அந்த மாதிரி விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். அடுத்து வந்து பார்த்தோன்னா இதே வந்து மை அரைச்சி இது பண்ணிட்டோம். அடுத்து இதில் வந்து இன்னொரு ஸ்பெஷாலிட்டி, இப்போ இன்னொரு விஷயம் பண்ணலாம் பார்த்தோன்னா இந்த வேப்ப மர புல்லூரியில் வந்து பார்த்தோன்னா இந்த தகாத உறவை பிரிக்கிறது. எவ்வளோ பேர் தகாத உறவுன்னு கேட்டுங்க, இது ஒன்று போதுங்க. இது இது கூட வந்து பார்த்தோன்னா நம்ம எட்டி எட்டியும் இது இந்த வேப்ப மர காக்கா கூடு இந்த மூணுத்தையும் செஞ்சு மையை அரைக்கணும். மையை அரைச்சி வேப்பெண்ணெயில் அரைச்சி நம்ம என்ன பண்ணோம், காட்டில் வந்து பார்த்தோன்னா ஏதாவது ஒரு கல்லால மரம் இந்த மாதிரி இதெல்லாம் அந்த மையை புதைச்சிட்டு அதை எடுத்து எவ்வளோ பெரிய விஷயமும் தகாத உறவு, எவ்வளோ பெரிய தகாத உறவுனா கேட்டோம், அவங்க எவ்வளோ பின்னி பத்து வருஷம் அஞ்சு வருஷம் தான் கூட இதை வச்சு மை பிரயோகம் பண்ணி நம்ம பிரயோகம் பண்ணி மந்திரத்தை ஏவி விட்டாங்கன்னா நிச்சயமாக அவங்க உடனே என்ன பண்ணுவாங்க, இதில் பிரிஞ்சிருவாங்க. இதிலே வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இதிலே வந்து மைய தோ இது பண்ணணும். வந்து இதிலே வந்து மையை அரைச்சி அந்த மையை வந்து இப்போ வேப்பெண்ணெயில் பண்ணி அதுக்கு உரி ஏற்றி அந்த மையை வந்து யார் ஒருத்தர் தவறான தொடர்பு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து கறி குழம்புல கலந்து கொடுத்துட்டா அவங்க வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா உடனே அவங்களுக்குள்ளே சண்டை வந்து அந்த தகாத உறவு, இந்த தவறான லவ் இதெல்லாம் வந்து உடனே பிரிஞ்சிருங்க. என்னை பொறுத்தவரையும் இது வந்து உடனேக்கு உடனே ரிசல்ட் தரும். இது கூட இன்னும் நீங்கள் எட்டி கருங்காலி இதெல்லாம் போட்டுக்கலாம், அந்த மாதிரியும் பயன்படுத்தலாம். அடுத்து வந்து ஏன்னா மந்திரவாதிங்க இது பயன்படுத்திடலாம். மற்ற பாமர மக்கள் என்ன பண்ணுவாங்க, பாமர மக்களுக்கு தேவை ஒரு விஷயம் வேணும் இல்லை. இந்த பாமர மக்களுக்கு என்ன பண்ணுறோன்னா இந்த மூலிகையை நீங்கள் காப்பு கட்டி இதை எடுத்துன்னு போயிட்டு ஒரு அழகாக ஒரு சிவப்பு துணியில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சிவப்பு துணியில் இந்த இதை வந்து வச்சுட்டு இது கூட போயிட்டு எங்கன்னா ஒரு காளி கோயிலில் ஒரு எலுமிச்சை மரம், ஒரு விபூதி, அந்த கோயிலில் இருக்கிற விபூதி இதை வச்சு இதுக்குள்ளே பட்டு துணியில் வச்சு சுற்றி வாசப்படியில் கட்டிட்டிங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற கெட்ட சக்தி எல்லாமே பில்லி சூனி ஏவல் பேய் பிசாசு எல்லாமே குண்டடி அலறடிச்சு ஓடிடும். அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, அதுவும் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், அதே மாதிரி வீட்டு வாசப்படியில் வைக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நம்ம பூஜை அறையில் கூட ஒரு பட்டு துணியில் வந்து சுற்றி ஒரு கொஞ்சமாக வச்சு ஒரு க ஒரு கலசம் மாதிரி எதனா ஒரு இடத்துல அதில் வந்து இந்த இலையெல்லாம் அது உள்ளே போட்டுட்டு இது கூட விபூதி குங்குமம் மஞ்சள் அதே திருமஞ்சள் அடுத்து ஜவ்வாது இதெல்லாம் போட்டு ஒரு துணி கட்டிட்டு பூஜை அறையில் வச்சுட்டு பூஜை பண்ணின்னு வந்தோன்னா நிச்சயமாக அவங்க நீங்கள் எந்த பெண் தெய்வம் இருந்தாலும் எல்லா தெய்வமும் வீட்டுக்குள்ளே வந்துடும். அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. அதை அடுத்து வந்து பார்த்தோன்னா சில பேர் வந்து பணம் செலவு பண்ண முடியாது, மை வாங்கணும், மந்திரம் ஜபிக்கணும், பரிகாரம் பண்ணணும், அப்படி இல்லை. சிம்பிளாக ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா இதுலேயே கூட இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாமே ஒடிச்சு நெண்ணில் ஆற்றிங்க. நெண்ணில் ஆற்றிட்டு இது என்ன பண்ணாங்கன்னா பொடி பண்ணிடுங்க. பொடி பண்ணி இது கூட வந்து பார்த்தோன்னா கருப்பு குங்குளியம்னு கேளுங்க, நாட்டு மருந்துகளை கருப்பு குங்குளியம், வெள்ளை க குங்குளியம், வெண்கடுகு, நாய்க்கடுகு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் இடித்து அந்த வீட்டில் பொடி போட்டுட்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக அந்த வீட்டில் கெட்ட சக்தி எல்லாமே வெளியே போயிடும். இது கூட இன்னும் ரெண்டு மூணு செடி இல்லை பத்து செடி எதனா ஒன்று சேர்த்திக்கலாம். இது ஒன்று போட்டால் கூட ரொம்ப விசேஷம். அந்த வீட்டில் பேய் பிசாசு பில்லி சூனி எல்லாமே ஓடிடுங்க. அவ்வளோ ஒரு பெரிய விஷயம் இருக்குது. அது ஒன்று இருக்குது. அடுத்து வந்து பார்த்தோன்னா இதுலேயே இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இதில் இருக்குது. இந்த உச்சிஷ்ட கணபதி வழிபடுறவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த ஒரு மூலிகை இருந்தால் நிச்சயமாக உடனே அவங்களுக்கு சித்தி ஆயிரும். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஏன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி இந்த குறி சொல்கிறவங்க அவங்கெல்லாம் கூட பார்த்தோன்னா இந்த பூஜை அறையில் அந்த குறி சொல்கிற இடத்துல இந்த மூலிகை வந்து என்ன பண்ணுங்க, எல்லாமே பட்டு துணி வச்சிங்கன்னா அந்த இடத்துல கூட்டம் அதிகரிக்கும், குறி நல்லா வரும். அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா வேப்ப மரத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. ஏன்னா வேப்ப மரத்தில் சாதாரணமாக நீ பூஜை ஒரு நாள் பண்ணனவே அந்த ஆன்மா வந்து அதில் உக்காந்துரும். அவ்வளோ ஒரு ஆற்றல் இருக்குது. அதுவும் புல்லுருவிக்கு என்ன ஆகும், இந்த மரத்தில் இருக்கிற மொத்த சக்தி இதில் தான் இருக்கும். அப்போ இதை பயன்படுத்தும் போது உடனே ரிசல்ட் வரும். இதில் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணலாம். இந்த தகாத உறவு பிரிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்தோன்னா எவ்வளோ பெரிய பில்லி சூனி ஏவல் அந்த மாதிரி வந்து அகோரமாய் செய்கிறதுக்கு இது பயன்படும். இது கூட அகோரமாய் பண்ணி ஏவல் பிடிச்சவங்க இந்த மாதிரி பில்லி சூனி போன பேய் பிசாசுங்கிறவங்களாம் ஒரு அவன் நெத்தியில் வச்சு நம்ம மந்திரம் சொன்னால் ஓடிடும், இல்லை நான் தாய்த்தா போட்டு விடலாம் அப்படின்னு பண்ணலாம். அதே மாதிரி தாய்த்தா போடும் போது இந்த சக்கரத்தில் வந்து இந்த ஒரு இலையை போட்டு அந்த சக்கரத்துக்குள்ளே அந்த நம்ம க காளி மைய இல்லை வராகி மை இந்த மாதிரி அகோர மையை தடவி அதில் மந்திரம் சொல்லி கொடுத்தா பேய் பிசாசு எல்லாமே ஓடிடும். அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. இந்த இது இந்த இலைக்கெல்லாம் அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது, அதுவும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி இதை வந்து நீங்கள் இந்த இலையை கூட நீங்கள் வந்து பண்ணுறேன்னா ரொம்ப உடம்பு ரீதியாக பில்லி சூனி பிரச்சனை இருக்கும், அதுவங்களாம் என்ன பண்ணணும், இந்த இலையை வந்து மாலையாக கட்டி காளி தேவிக்கு, வராகி, பைரவர் இந்த மாதிரி தேவதைங்களுக்கு வந்து நீ உகரமான தேவதைகளை போட்டிங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற பில்லி சூனி ஏவல் கட்டு எல்லாமே போயிடும். அந்த மாதிரி இதுக்கு ஒரு ஆற்றல் இருக்குது. அந்த மாதிரி மாலையை கட்டி கூட போடலாம், அதுவும் பண்ணிக்கலாம்.
அடுத்து வந்து பார்த்தோன்னா இதில் வந்து பார்த்தோன்னா நம்ம உடம்பு ரீதியாக இந்த வந்து சில பேருக்கு பேய் ஓட்டுறோம், இல்லை நோய் இந்த மாதிரியெல்லாம் இதாகும். அப்போ போயிடுச்சுன்னா ஒரு ஏவல் போச்சுன்னா உடம்பெல்லாம் அடிச்சு வலி இருக்கும். அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இதை வந்து எரிச்சிக்கணும். எரிச்சிட்டு இதில் வந்து பார்த்தோன்னா சம அளவு வந்து விபூதி எடுத்து இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா எங்கன்னா கோயிலில் போய் அந்த விபூதி காளி கோயில் எங்கன்னா விபூதி வாங்கிட்டு வந்து இதையும் அது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நம்ம உடம்பு பூரா பூசிட்டு நைட்டில் படுத்துட்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக அந்த உடம்பு வலி போயிட்டு கா நம்ம உடம்புல இருக்கிற அந்த சோடா அடி வயித்துல இருக்கிற சோடாலாம் வெளியே போயிடும். அந்த மாதிரி இருக்கும். சில பேருக்கு என்ன பண்ணுறோம், பேய் ஓட்டுறோம், ஏவல் ஓட்டுறோம், அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இப்போ மேலே இருந்தால் போயிடும். சில பெண்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா அடி வயிற்றுல போய் உக்காந்துக்கும். அடி வயிற்றுல போய் கையை விட்டு அப்படியே நம்ம அப்படியே இது பண்ணுற மாதிரியே இருக்கும், இல்லை பெரல்ற மாதிரி குழந்தை வைக்கிற மாதிரி பெரல்ற மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் அது உள்ளே போயிருக்கும். அப்படியேப்பட்டதெல்லாம் உடனே போகாது. அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி இது மூலிகை வந்து நீங்கள் தாய்த்த போடலாம், இல்லை சாம்பிராணியை போட்டிங்கன்னா அது வெளியே வந்துடும். இல்லைன்னா இதே மூலிகை வந்து நம்ம உடம்பு ஃபுல்லாக பூசி விட்டோம்னா அது உடம்புக்கு வெளியே வந்து எல்லாமே கெட்டதெல்லாம் நீங்கி கொண்டு வந்துடும். அந்த மாதிரி விஷயம் இருக்குது. அதே மாதிரி இதை வந்து இந்த வேப்ப மர புல்லுருவி வந்து நீங்கள் இந்த குச்சியை கூட வந்து பார்த்தோன்னா நம்ம தாயத்தில் வந்து இதில் வந்து மை தடவி அதை போட்டு மந்திரம் சொல்லிட்டு வந்தாங்கன்னா போடலாம். சில பேருக்கு ம பணம் இல்லாதவங்க அந்த குச்சியை மட்டும் போட்டாங்கன்னா இந்த பயந்து சோடெல்லாம் விளங்கிரும். ஏன்னா நிறைய பசங்கள்லாம் பயப்படுவாங்க, அலறுவாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த பயந்து கொள்ள இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுங்க, இந்த குச்சியை ஒரு தாயத்தில் போட்டு கூட கட்டிக்கினா மந்திரம் இல்லாமல் கூட ஓரளவுக்கு வேலை செய்யும். பெருசாக இருந்தால் நிச்சயமாக வந்து வேலை செய்யாது. அது வந்து மந்திரத்தை மந்திரத்தால் தான் அழிக்கணும் நான் நிறைய முறை சொல்லிட்டேன். அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இந்த வேப்ப மர புல்லுரி வந்து சகல விஷயங்கள் என்ன விஷயத்துக்குனாலும் பயன், அஷ்டகர்மத்துக்கு கூட பயன்படுத்தலாம். இதை வந்து இந்த கெட்ட விஷயங்கள் வந்து பில்லி சூனி ஏவல் பேய் பிசாசி விரட்டுறது, இந்த மாதிரி எதிரி தொல்லை, இந்த மாதிரி விஷயத்துக்கு கூட பண்ணலாம். அகோரமான விஷயங்கள் இதெல்லாம் வரும். இந்த மையை வைக்கும்போது எதிரி கூட இதில் வந்து மை செஞ்சு வைக்கிறோன்னு வச்சுக்கலாம். இது கூட நம்ம என்ன பண்ண பூணுக்கு கஸ்தூரி எல்லாம் போட்டு மையை செஞ்சு போகிற எதிரிங்க வைக்கிறான்னு வச்சு அந்த எதிரியை நம்ம நினச்சி இந்த நெத்தியில் வச்சுன்னா அந்த எதிரி கூட என்ன பண்ணுவோம், நம்மளை விட்டு தொலை தொலைவ போயிடுவான். அந்த மாதிரியும் பண்ணலாம். அதே மாதிரி இந்த வீட்டுங்களில் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் வீடுங்க வந்து வாடகை கொடுவாங்க, அவங்க காலியே பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இதை இதை இந்த மூலிகையில் வந்து மைய அரைச்சி அவங்கள உச்சாடனம் பண்ணாங்கன்னா நிச்சயமாக அது விளங்கிரும். அந்த இடத்துல அவங்க இருக்கவே மாட்டாங்க, கிளம்பிடுவாங்க. அப்படியும் பண்ணலாம். அந்த மாதிரி விஷயத்துக்கும் இதில் பயன்படுத்தலாம். ஏன்னா நிறைய பேர் நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க, தவறானதுக்கு பயன்படுத்தாதுங்க. நிறைய பேர் சும்மா இருக்கிறவனெல்லாம் காலி பண்ணுறதுக்காக பண்ணாதுங்க. நிச்சயம் நீ காலி பண்ணுன்னு நினச்சேன்னா உன்னே ஒரு நாளைக்கு காலி பண்ணிடும். அதனால் நன்மை செஞ்சீங்கன்னா நிச்சயம் இந்த மூலிகை. இன்னொன்று பார்த்தோன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மூலிகைகளில் வந்து பார்த்தோன்னா எங்கே ஜி மூலிகை வேலை செய்யறதில்ல சரி ஸ்பீடாக இருக்கிறதில்லன்னுவாங்க, கரு உடனே வேலை செய்யுது அப்படின்னா நிறைய பேர் எங்கிட்ட சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் மூலிகை வந்து நிதானமாக வேலை செய்கிறோம், ஆனால் நிரந்தரம். ஆனால் கரு அப்படி கிடையாது, உடனே வேலை செய்யும், திரும்பி அதே டபுளை கூட வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம். மூலிகை வந்து கருணை காட்டணும். எப்பயுமே மூலிகை மேலே பக்தி வச்சு நம்ம கருணை காமிச்சோன்னா நம்ம ஒரு மூலிகை தலையை எடுத்து கொடுத்தா கூட நிச்சயமாகணும். ஏன்னா எவ்வளோ பெரிய வியாதிகளை குணப்படுத்துது, எவ்வளோ ஒரு மாந்திரிகத்துக்கு மூலிகை தெய்வங்கள் எல்லாமே. அதுக்கு தான் ஒவ்வொரு தெய்வங்களும் ஒவ்வொரு இது. எப்படி வேப்ப மரத்தில் அம்மன் குடி கொண்ட மாதிரி ஒவ்வொரு மூலிகை எப்படி வில்வ துளசி இந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களுக்கு ஒவ்வொரு மூலிகை இருக்குது, படைக்கப்பட்டிருக்கு. அப்படியேப்பட்ட தெய்வங்களே பக்கத்தில் வச்சுக்கும் போது அவர் எவ்வளோ ஒரு சக்தி இருக்கும். அப்போது இந்த மூலிகை அதீத சக்தி இருக்குது. இதில் இன்னும் நிறைய மைய அரைக்கலாம், நிறைய விஷயங்கள் பண்ணலாம். அஷ்ட கர்மத்தும் கூட இதில் பயன்படுத்தலாம். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தோன்னா இந்த உச்சிஷ்ட கணபதியெல்லாம் இது ரொம்ப ரொம்ப உபாசனை பண்ணுறவங்களுக்கு இந்த வேப்ப மர புல்லுருவி ரொம்ப எடுத்துக்காட்டாக இருக்கும். அதே மாதிரி நிறைய ஒரு விஷயத்தில் இந்த வேப்ப மரத்தை பயன்படுத்தலாம். இதில் இருக்கிற ஒவ்வொரு குச்சியும் ஒவ்வொரு இலையும் நமக்கு வந்து ஒவ்வொரு நன்மைகள் தரும். அதனால் நீங்கள் இதில் எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை பயன்படுத்திங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.